kodai uzhavu செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசாங்கத்திட்டிருந்து ஒரு ஏக்கருக்கு எட்நூறு ரூபாய் வீதம் வந்து விவசாயிகளுக்கு ஃப்ரீயாக தராங்க. ஸோ அதை எப்படி நம்ம வாங்குறது, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்டேஷன்ஸ்லாம் கொடுக்கணும், எங்கே போய் இதுக்கு அப்ளை பண்ணணும், அமௌண்ட் எப்படி வரும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் subscribe பண்ணோம்னா subscribe பண்ணிங்க, கூட bell icon click பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ உங்கள் மொபைல் ஃபோன் எடுத்துக்கோங்க. உங்கள் மொபைல் ஃபோனில் ப்ளே ஸ்டோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதில் போயிட்டு உழவன் uzhavan seyali அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். இல்லை உழவன் ஆப்னு கூட சர்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு எடுத்தோன்னே இப்படி தான் வரும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ண சொல்லி கேட்கும். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ அதனால் ஓப்பன் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்தீங்க அப்படின்னா முதல்ல இருக்கிறது இந்த உழவன் ஆப் அப்படின்றது விவசாயிகளுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம். இதை பற்றி டீட்டெயில்டு வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக இதை பற்றி டீட்டெயில்டு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ இதில் வந்தீங்க அப்படின்னா செகண்டாக இருக்கு பாருங்க மானிய திட்டங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மானிய திட்டங்களை நிறைய மானியங்களை கவர்மெண்ட் சைட்லேருந்து நமக்கு கொடுக்குறாங்க. அதை பற்றியுமே நான் இன்னும் வர வீடியோஸ்ல இன்னும் நிறையவே சொல்லித்தரேன். இப்போ இந்த வீடியோவில் என்ன மானியம் பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து kodai uzhavu ஓட்டினா எட்நூறுரூவா எப்படி வாங்குறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு செலக்ட் பண்ண வேண்டிய துறை என்ன அப்படின்னா வேளாண்மை துறை. ஸோ இது வேளாண்மை துறையிலேருந்து தான் கொடுக்குறாங்க. திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாநில வேளாண் வளர்ச்சி திட்டம், இதை செலக்ட் பண்ணிக்கிங்க. வகை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்தீங்க அப்படின்னா மாநில வேளாண்மை வளர்ச்சி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறு மானாவாரி நிலங்களின் kodai uzhavu செய்தல் ஊக்குவித்தல் திட்டம். ஓகேவா, வகுப்பு kodai uzhavu இது கொடுத்துட்டு சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில் இதில் வர ஆரம்பிச்சிடும். kodai uzhavu கீழே ச சப்ஸ்டியூட் பார்த்தீங்கன்னா kodai uzhavu செய்வதற்கு ஐம்பது சதவீதம் மானியம், அதிகபட்சமாக எட்நூறுரூவா ஒரு ஏக்கருக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆதார் கார்டு, சிட்டா, அடங்கல் இது மூணையுமே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய அக்ரி ஆஃபீஸில் சப்மிட் பண்ணி இந்த எட்நூறுரூவாயை உங்கள் அக்கௌண்ட்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். உங்களுக்கும் அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் விவசாய சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவர்மெண்ட்ல நம்ம உழவு செய்வதற்காகவே எட்நூறுரூவா கொடுக்குறாங்க. இந்த kodai uzhavu ஏன் முக்கியம் அப்படின்றதுக்கான வீடியோவும் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதுக்கான லிங்க்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு எண்ட் ஸ்க்ரீனில் அந்த வீடியோ கொடுக்குறேன். ஸோ போய் பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். kodai uzhavu அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு இது விவசாயத்துக்கு. ஸோ அதை ஊக்குவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அரசு தரப்புல இருந்து இந்த எட்நூறுரூவா மானியமா உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பா நீங்க ஒரு விவசாயியா இருக்கீங்க அப்படின்னா kodai uzhavu ஓட்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த அமௌண்ட்டை நீங்க வாங்கிக்கிங்க.
ஸோ அவ்வளோதான் அந்த வீடியோ. இதை பற்றி உங்களுக்கு வேறு என்ன டவுட்ஸ் அண்ட் கொரிஸ் இருக்குது அப்படின்னா கேட்காம செக்ஷனில் கேளுங்க. அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக நிறைய கண்டென்ட் நம்ம சேனலில் நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு அதெல்லாம் தேவை அப்படின்னா நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். மறக்காம சேனல் subscribe பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா, பாய்.